நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, அடங்காத ஆட்டம் போட்ட இரண்டு உறவுகள் உங்களிடம் சரண்டராக போகிறது. உறவுகளால், குறிப்பாக துணையால் ஏற்பட்ட துன்பம் விலகக்கூடிய ஒரு பொன்னான தருணம். ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவனுடைய நட்சத்திர பயிற்சியால் ஆண்டவனால் திறக்கப்படும் சில கதவுகள், அதுவும் அதிர்ஷ்ட கதவுகள். வாய்ப்பு ஒரு முறை மட்டுமே, சரியா பயன்படுத்திக்கிங்க, வாழ்க்கையை மாத்திக்க முடியும். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, rahu கேதுனுடைய பெயர்ச்சி. இந்த ராகுவையும் கேதுவையும் பெயர்ச்சி அடையக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பா கும்பராசிக்காரங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம், கட்டாயம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியில ராகுவும் 7ல கேதுவும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல அவர் இருக்க போறாரு. 18 மாதங்கள் ஒரு ராசியில இருப்பாரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6 மாதங்கள் ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். கண்டிப்பா இன்னும் rahu கேதுனுடைய தொடர்பு உங்களிடம் இருக்குது. ஏன்னா உங்க ராசியில rahu இருக்கிறாரு, 7ல ketu இருக்கிறார். சரி, ஜென்மத்துல ராகுவான் இருந்தா அலைச்சல், பயணம், இடமாற்றம், அடிக்கடி ஊர் மாற்றம், அடிக்கடி வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா 7ல ketu இருக்கும்போது எதிர்பார்த்த மாதிரி உறவுகள்கிட்ட இருந்து ஒரு உதவியோ ஒரு ஆறுதலோ கண்டிப்பா கிடைக்கும். ketu 7லிருந்து கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்களுடைய துணை முதல் உறவுகள் வரை, நண்பர்கள் வரை பல கஷ்டங்களை, பல துன்பங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எதிர்பார்த்த மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைக்காது. இந்த ஒரு நேரத்துல கேதுபவனுடைய நட்சத்திர பயிற்சி கண்டிப்பா தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். 7ஆம் வீடான சூரியனுடைய வீடான சிம்ம ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய ketu தந்தை வழிகளில் கவர்மெண்ட் விஷயத்துல உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்திருப்பார். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ஒரு தடை, ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்க வாய்ப்புண்டு. அப்படி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பூர நட்சத்திரத்துல அடி எடுத்து வைக்க போறார். பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரியது. பூர நட்சத்திரம் 1 2 3 4 பதங்கள் இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் அவர் பூர நட்சத்திரம் தான் பயணிக்க போகிறார். அப்போ கேதுபவனுடைய உத்தர நட்சத்திரத்திலிருந்து பயிற்சி அடையக்கூடிய ஒரு நிகழ்வு நிச்சயம் கும்பராசிக்காரங்களுக்கு பெரிய ஒரு நன்மை பயக்கும். என்னன்னா, அந்த 7ஆம் வீடு அப்படின்றது சிம்ம ராசி, அதற்கு அதிபதி யார்? சூரியன். அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல ketu பயணித்தார். கேதுவன் அடக்குவார், கண்ட்ரோல் பண்ணுவார், ஒரு குரோத், ஒரு வளர்ச்சி கொடுக்க மாட்டார். கஷ்டப்பட வைத்து ஒரு பொருளுடைய அருமையை தெரிய வைத்து கடைசியில தான் அதை கையில கொடுப்பார். சரிங்களா? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வயது முடிந்ததற்கு பிறகு வரம் கொடுத்து என்ன பயம்? ஸோ அதைத்தான் அந்த கேதுவான் செய்வார். ஓகேங்களா? சரி, அப்படி உத்தர நட்சத்திரத்தை விலகிறதுனால இனிமேல் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சொந்த தொழிலில் விட்டதை பிடிக்க முடியும். சொந்த தொழிலில் ஒரு நல்லது நடக்கும், business ல ஒரு லாபங்கள் இருக்கு. அதே போலதான் வேலையிலையும் பதவி உயர்வு, வேலையில ஒரு நிச்சயமான ஒரு புதிய ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க.
கவர்மெண்ட் விஷயத்துல ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் இருக்குது. ஒரு கோர்ட் கேஸ் வழக்குகள் நடந்தாலும் சரி, இல்லை நீங்க ஒரு லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேலைகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இனிமே நடக்கும். ஸோ கவர்மெண்ட் விஷயத்துல இனிமே ஒரு பாசிட்டிவான ஒரு நிகழ்வு நடக்கும். தைரியமா ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா தடையாக இருந்த ketu விலகிறார். அதே போலதான் தந்தை, தந்தை வழி உறவுகள்ட்ட ஏதாவது ஒரு தகராறு, ஒரு பிரச்சனைகள், இல்லை தந்தையினுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். ஆக மொத்தம் தந்தை, தந்தை வழி உறவுகள் மற்றும் கவர்மெண்ட் விஷயத்துல ஒரு நல்லது நடக்க போகுது. ஆண்டவன் அந்த கதவுகளை திறந்து விட போகிறார். அதனால சொந்த தொழிலிருந்து அரசாங்க வேலை வரை உங்களுக்கு ஒரு நல்ல விதத்துல நடக்க போகுது. இல்ல கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடியவங்க, இந்த அரசியல் இவங்க மூலமா சில பண வரவுகள் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, அவர்கள் மூலமா சில காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்குன்னா இனிமேல் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டு, உங்களுக்கு ஏற்றபடி சில காரியங்களை உங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. அதை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். தோள் கொடுக்க ஒரு தோழன் கிடைச்ச மாதிரி நிச்சயமா உறவுகள் ரீதியான சில நன்மைகள் உங்களுக்கு நடப்பது உறுதி. இதுல இரண்டு உறவுகள் அடங்கும், சரண்டராகும். உங்ககிட்ட எதிர்த்து பேசினவங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பை முறியடிச்சவங்கன்னு சொல்லிக்கலாம், தடையாக இருந்தவர்கள் சொல்லலாம். அப்படி எதிர்பார்ப்பு ஏமாற்றம் இனி இல்லை இந்த இரண்டு உறவுகளா. காரணம் உங்ககிட்ட அவங்க அடங்கிருவாங்க, சரண்டர் ஆயிருவாங்க. அப்படிப்பட்ட இரண்டு உறவுகள் இருக்கு. அதுக்கு காரணம் பூர நட்சத்திரத்துல இந்த கேதுவான் அடியெடுத்து வைக்கிறனால. சுக்கிர பகவான் தான் அந்த பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி. சுக்கிரன் யாரு அப்படின்னா உங்களுடைய கும்ப ராசிக்கு 4ஆம் இட ரிஷபத்துக்கும் 9ஆம் வீடான துலாமிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியதான் அந்த சுக்கிரன். அப்போ 9ஆம் வீடு துலாம், நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களோட பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவங்களால உங்களுடைய வேலைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், உங்களை சரியா வேலை பார்க்க முடியாம ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை உங்களை வேலையை விட்டு தூக்கிற நிலைமையில உங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அது இப்போ நீங்கும். ஸோ அந்த அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு அந்த வேலையை உறுதிப்படுத்தும், வேலையில ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கும், வேலையில ஒரு சம்பள உயர்வு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த ஒரு இன்டர்வியூ, நீங்க வேலை வாய்ப்பே இல்லை, வேலையே இல்லை, நீங்க வேலைக்கு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு உறவு உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கும். ஸோ அதுக்கு சான்ஸ் இருக்கு. இவங்க உங்களுடைய பரம்பரை எதிரியா இருக்கலாம், துரோகியா இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு உறவிட்டிருந்து இந்த ஒரு உதவியை நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு வேலையும் உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பையும் விட்டு கொடுப்பார்கள். அது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறிப்பா தந்தை வழி உறவுகளால் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு வாழ்க்கை துணை, அதாவது இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கைன்னு சொல்லலாம். வாழ்க்கை அது எனக்கு முடிஞ்சிச்சு, திருமண வாழ்க்கை எனக்கு சரியில்லாம அமைஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இனிமே எனக்கு திருமணமே வேண்டாம்ப்பா அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு துணையை நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு துணை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தவறான வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னா அந்த உறவால் ஏற்பட்ட கஷ்டம் அவங்க அடங்கி போய் உங்களை விட்டு விலகி செல்வார்கள், உங்களுக்கு விட்டு கொடுப்பார்கள். அதனால ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு விடுதலை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சுதந்திரமா உரிமையா வாழ்வதற்கு வாய்ப்பினை இந்த கேதுவன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ வாழ்க்கை துணையாலே ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் மறையுது, குறையுது. சரிங்களா? அடுத்தபடியாக 4ஆம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன்.
அப்போ கும்பத்திற்கு ரிஷபம் என்பது 4ஆம் வீடு. சரிங்களா? கார் வண்டி வாகனத்தினால பிரச்சனை, தாய் வழி உறவுகளால பிரச்சனை, கூட படிக்கிற மாணவர்களால, கூட சக படிப்பக்கூடிய விஷயங்களால அவர்களால ஒரு தொந்தரவு, அவங்க பண்ண தவறுக்கு உங்க மேல ஒரு பழி வந்துருச்சு, அவங்க பண்ணதுக்கு நீங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. தொழில் பண்ணக்கூடிய இடத்துல தொழிலாளர்கள் சரியான சப்போர்ட் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, சரியான நேரத்தில் அந்த வேலையை முடிச்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாம் திடீர்னு ஒரு குணம் மாறு மாதிரி அந்த குணத்தை மாற்றி உங்களுக்கு சாதகமா சில காரியங்கள் செய்து கொடுக்க போகிறார்கள். அப்போ தாய் வழி உறவுகளால் நன்மையும், கூட படிக்கின்ற மாணவர்களால் ஒரு உதவியும், சார் அவங்க மூலமா ஏற்பட்ட பிரச்சனையிலேருந்து உங்களை விடுதலை பண்ணி கொடுப்பாங்க, உங்களை ரிலீஃப் பண்ணி நீங்க காரணம் இல்லை அப்படின்னு நீங்க அந்த விஷயத்தை வந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க. சரிங்களா? முக்கியமா களவு போன பொருள், அதாவது திருடு போன பொருள் திரும்ப கிடைப்பதற்கும், தொலைஞ்சு போன ஒரு பொருள் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்துனால வீடுனால ஏற்பட்ட பிரச்சனை, இந்த சொத்துக்கு ஒரு எதிரின்னு சொல்லலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, இல்ல இடத்துக்கு ஒரு எதிரியா சண்டை போட்டு இருக்கவங்க திடீர்னு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் உங்களுக்கு அடங்கும். ஸோ இதுக்கு அடுத்தபடியா முக்கியமா அம்மாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அக்கறை தேவை. சரிங்களா? கார் வண்டி வாகனத்துல அவசர வேகம் வேண்டாம். ஸோ அதை கொஞ்சம் தவிர்க்கிறது குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ மற்றபடி பயப்பட வேண்டாங்க. என்னதான் இருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் rahu இருக்கிறதுனால பண ரொட்டேஷன் அப்படின்றதும் அலைச்சல் பயணம் அப்படின்றதும் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ ஏழில் இருக்கக்கூடிய ketu நட்சத்திர peyarchi அடைப்பதால் நிச்சயம் இதுவரை இருந்த உறவுகள் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இனி இருக்காது. சரிங்களா? அதுல மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா வருமானத்தில் இனி பின்னடைவு இருக்காது. வருமானம் வரக்கூடிய லாபத்துல ஒரு வேலை தொழில நஷ்டம் கஷ்டம் கடன் இனிமே இருக்காது. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னா, ketu சுக்கிர நட்சத்திரத்துல பயணிக்கிறார் இல்லையா, கண்டிப்பா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் தெய்வ வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமா துர்க்கை அம்மன் போன்ற தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு இந்த அபிஷேகத்துல மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம் இதெல்லாம் நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது நாம் இன்றைய கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காம ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.